மும்பை வாழ் தமிழர் நற்பணி மன்றத்தின் சார்பில் 19ஆம் ஆண்டு ஆனந்த சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பக்த கோடிகளுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மும்பை ஒர்லி மும்பை வாழ் தமிழர் நற்பணி மன்றத்தின் சார்பில் 19ஆம் ஆண்டு ஆனந்த சதுர்த்தி விழா செப்டம்பர் 17ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. விழாவில் பக்த கோடிகளுக்கு சர்பத், சுண்டல், பிஸ்கட், புருட்டி, தண்ணீர் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் சிவசேனா மாநகராட்சி உறுப்பினர் சோட்டுபாய், பரசுராம் தேசாய், சட்ட மேலவை உறுப்பினர் சுனில் சிந்தே, கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் பன்னீர்செல்வம், பொருளாளர் அப்துல் திவான் மைதீன், கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா மற்றும் நிர்வாகிகள், சமூக சேவகி ஜெயஸ்மேரி, அகில இந்திய பெருந்தலைவர் காமராஜர் மக்கள் அறக்கட்டளை நிறுவன தலைவர் செல்லத்துரை, தமிழர் நற்பணி மன்ற நிறுவன தலைவர் இரா காந்தி, கௌரவ ஆலோசகர் அழ இளங்கோ, செயலாளர் சேரை பிரகாஷ், கணேசன், குமார், காளிமுத்து, கருப்பையா, நடராஜன், மூர்த்தி, ஜோசப் மற்றும் நண்பர்கள் குழு தலைவர் கண்ணதாசன், நல்லி சில்க் சாமி, மோகன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.